கவிஞர்களை பற்றி சொல்லுகிற பொழுது இன்றைக்கு வந்து வாமு சேதுராமன் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள். அவரை பற்றி ஒரு சம்பவத்தை வந்து எழுத்தாளர் முத்துலிங்கம் வந்து ஐயாவின் கணக்கு புத்தகம் அப்படிங்கிற நூலில் ஒன்று எழுதியிருந்தார். சினிமாவுக்கு ஏன் பாட்டு எழுதலை அப்படின்னு ஆ முத்துலிங்கம் கேட்டிருக்கிறார். இத்தனை லட்சம் கவிதைகள் எழுதியிருக்கிறீங்களே, இத்தனை புத்தகங்களை வெளியிட்டிருக்கிறீர்களே, உங்களை இவ்வளவு பெரிய தமிழ் அறிஞர்கள் எல்லாம் பாராட்டி எழுதியிருக்கிறார்களே, நீங்கள் ஏன் சினிமாவுக்கு பாட்டு எழுதவில்லை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அதற்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறார். இல்லையா, நான் வந்து பாட்டு எழுதி எப்படியாவது சினிமாவில் புகழ் பெறணுங்கிறதுக்காக நானும் ஆசைப்பட்டேன். அப்போ சாண்டோ சின்னப்ப சேவர் தேவர் இருந்தார். அவர்கிட்ட போய் நான் பாட்டு கேட்டேன். கண்டிப்பாக அவர் தரேன்ப்பா, நீ நிறையா எழுதியிருக்கேன்னு சொல்கிறேன், சரி எழுதிட்டு வா அப்படின்னு சொன்னேன். ஒரு மெட்டு கொடுத்தாரு. நான் எழுதிட்டு போனேன். படித்து பார்த்தாரு, ரொம்ப நல்லா இருக்குப்பா, அடுத்த வாரம் ரெக்கார்டிங்னு சொன்னார். அந்த ரெக்கார்டிங் தேதிக்கு முத நாள் நான் போனேன். போன உடனே, என்னப்பா உன் கவிதையை வந்து வந்த கவிஞன்ட்டெல்லாம் காமிச்சேன், இவருக்கு பாட்டே எழுத தெரியலன்னு சொல்லிட்டானுவ, அதனால் உன் பாட்டை சினிமாவில் பயன்படுத்த முடியாதுன்னு சொல்லிட்டாரான். சொன்ன உடனே வாமு சேதுராமன் என்ன செய்தாருங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. நான் ஒரு சபதம் எடுத்துக்கொண்டேன் ஐயா அப்படின்னு முத்துலிங்கத்திட்ட சொல்கிறாரு. என்ன சபதம்? இனிமேல் காலணிகள் அணிவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு போட்டு போன செருப்பை சாண்டோ சின்னப்ப தேவர் ஸ்டூடியோ வாசல்லையே விட்டுட்டு நான் திரும்பி வந்துட்டேன். செருப்புக்கும் பாட்டுக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னு எனக்கு புரியல. ஆனால் தன் மனதிற்குள் அவர் ஏதோ ஒரு விதமான ஒரு கோபத்தை வெளிப்படுத்துவதற்காக செருப்பை கழட்டி விட்டுட்டு வந்திருக்கிறார். உடனே முத்துலிங்க ஆர்வமாக கேட்குறாரு, அதுக்கு பிறகு அந்த செருப்பு போடுறதுக்கான வாய்ப்பு வந்துச்சா வரலையா அப்படின்னு. உடனே எப்படியும் அடுத்த பாட்டு எழுதிட்டு தான் நான் செருப்பு போடணுங்கிறதுக்காக ரொம்ப வருஷம் போராடி ஒரு மூன்று வருடங்கள் கழித்து எனக்கு இளையராஜா ஒரு வாய்ப்பு கொடுத்தாரு. பாட்டை எழுதிட்டு வந்து தான் செருப்பு போடணுங்கிறதுக்காக பாட்டெல்லாம் எழுதி கொடுத்து ரெக்கார்டிங் தேதி சொன்னாங்க. ரெக்கார்டிங் தேதி சொல்கிறதுக்கும் முத நாள் அவரை போய் பார்த்துட்டு மறுநாள் செருப்பு வாங்கலாங்கிறதுக்காக நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது அவரை பார்க்க போனேன். அந்த படம் ட்ராப் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அப்போ என்னதான் ஆச்சு பாருங்கள், அணி இலக்கணம்லாம் படித்த ஒருத்தர் காலனியே போட முடியாத அளவுக்கு சினிமா வாய்ப்பு, அவ்வளோ சிக்கலுக்குரிய வாய்ப்பு அது மாறி இருக்குது. அதுக்கப்புறம் என்னங்க நடந்துச்சு அப்புறமா என்னென்னு முத்துலிங்க ஐயா கேட்குறாரு. கேட்கும்போது அவர் சொல்கிறாரு, அதற்கு பிறகு ஞாயிறு திங்கள்னு ஒரு படம் எடுத்தாங்க, புது கம்பெனி, புது இசையமைப்பாளர். சரி, இளையராஜா வாய்ப்பு தரல, சாண்டோ சின்னப்ப தேவர் வாய்ப்பு தரல, புது கம்பெனி நிச்சயமாக நம்முடைய எழுத்துக்கும் சொல்லுக்கும் மரியாதை இருக்குங்கிறதுக்காக நம்ம வந்து அவங்க எழுதுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் எழுதினேன். ஞாயிற்றுக்கிழமை கம்போசிங், திங்கட்கிழமை பாடல் பதிவுன்னு சொல்லிட்டாங்க. நான் ரொம்ப தயாராகி நான் போனேன். அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பாடல் கம்போசிங் நடந்துச்சு. அங்கேயே உட்காந்து நான் எழுதிட்டேன். ரொம்ப அற்புதமாக இருந்தது. அந்த தயாரிப்பாளர் சொன்னார், நாளைக்கு காலையில் நீங்கள் நம்ம வீட்டுக்கு வந்துடுங்க, இதுக்கான தொகையை வாங்கிக்கோங்க, உடனே போய் ரெக்கார்டிங் பண்ணுங்கன்னு சொன்னார். அதே மாதிரி திங்கட்கிழமை காலையில் நான் போனேன். அந்த தெரு முழுக்க ஒரே கூட்டமாக இருந்துச்சுங்கய்யா. என்னன்னு விசாரித்தேன். அந்த தயாரிப்பாளர் செத்து போயிட்டாருன்னு சொன்னாங்க. ஞாயிறு கம்போசிங், திங்கக்கிழமை பாலுன்னு என்னுடைய மொத்த பாடலாசையும் மாறிப்போச்சு அப்படின்னு சொன்னதாக அந்த தகவல் இருக்கிறது. இந்த தகவல் சரியோ தப்போ உண்மையோ ஹாஸ்யமோ பகடியோ இதெல்லாம் விட்டுருங்க. சினிமாவில் பாட்டு எழுதுவது அப்படிங்கிறதுக்கு இவ்வளவு பெரிய முயற்சியை ஒவ்வொரு கவிஞர்களும் செய்து கொண்டு தான் இருக்கிறார்களா அப்படின்னா செய்து கொண்டு தான் இருக்கிறார்கள்.